சென்னை அசோக் நகரில் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆப் ஜெர்னலிசம் முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் நகரேசு காஞ்சி நூல் வெளியீடு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக நாகாலாந்து கவர்னர் இலா கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தினமலர் நாளிதழ் இணை இயக்குனர் Lakshmipathi, National Institute of Journalism நிறுவனர் ஜெயகிருஷ்ணன், எழுத்தாளர் சுப்பு, காலச்சக்கரம் நரசிம்மன் மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆப் ஜெர்னலிசம் குழுவினர்கள், மாணவர்கள். தேனி மாவட்டம் இந்தியா நியூஸ் 28 செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா.
கூடிய சமூக
செல்வர் மகாவிஷ்ணு, நாபி சிதம்பரம். ரம்பை என்பவள் பெண்களிலே முக்கியமானவள். நகரங்களிலே காஞ்சி முக்கியமானது. இது என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா, 1962ஆம் வருடம் CN Annadurai என்கிற அண்ணா அவர்கள்
கட்சியோடு இருக்கான்னு பார்த்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுப்பாங்க. லாங் லாஸ்டிங்காக நீங்களும் இருப்பீங்க, தனித்துவமாகவும் இயங்குவீங்க. ஃபஸ்ட் நிறைய நீங்கள் நாளைக்கு ஒரு முத்திரை பதிக்கிற பத்திரிகையாளராக வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை. வாழ்த்துக்கள். அதே மாதிரி தீபா மேடம் வந்து அவங்க புத்தகத்தை நான் பார்த்தேன்.
சந்திர பாதை, இது சூரிய பாதை. இன்னும் சொல்லப்போனால் ராஜராஜ
நம்முடைய தேசிய ஊடகவியலாளர் சங்கம் ஆரம்பித்ததிலிருந்து
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக. அது மட்டுமல்ல, திராவிடமாய சுப்பு, தினமலர் டெப்டி டைரக்டர் லட்சுமிபதி ஆகியோரும் நான் அழைத்தவுடன் வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி.
செய்திகளை தருகிற ஒரு பத்திரிகை இருந்தது. பண்டிதர்கள் மாத்திரமே படித்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பத்திரிகையும் இருந்தது. அந்த காலகட்டத்தில் பண்டிதர்களும் பாமரர்களும் கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பத்திரிகை வெளியிட வேண்டும் என்று கருதி குமரி மாவட்டத்தை சார்ந்த ஒரு பெரியவர், அப்பழுக்கற்ற தேசபக்தர், நான் மிகவும் வணங்குகின்ற மரியாதைக்குரிய, எனக்கு ஊக்கமும் உற்சாகமும் நான் பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட போது அடிக்கடி அவரை சந்திக்கும் போது எனக்கு தந்த திரு ராமசுப்பையர் அவர்கள் துவக்கிய தினமலர் பத்திரிகை, அவருக்கு பதிலாக இப்போது நான்காவது தலைமுறையில் இருக்கிறவர் திரு லட்சுமிபதி அவர்கள். அவர் அவருடைய குடும்பம், அவருடைய சித்தப்பா பெரியப்பா அனைவருமே அவரை பார்த்த மாத்திரத்தில் எனக்கு நினைவுக்கு வருகிற காரணத்தால் என்னதான் வயதில் சிறியவராக இருந்தாலும் கூட ஒரு மரியாதைக்குரிய முறையில் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த அமைப்பினுடைய தாளாளர் பொறுப்பில் இருந்தாலும் உண்மையாகவே நிகழ்ச்சி நடத்தி வருகிற டிஃபேக்டோ இந்த அமைப்புக்கு முக்கியமான பொறுப்பாக இருக்கிற எனது அருமை சகோதரர் திரு எம்.ஆர். ஜெயகிருஷ்ணன் அவர்களை முதன் முதலாக சந்தித்தாலும் கூட அவர்
அடுத்தபடியாக திரு சிவராஜ் அவர்கள். அடுத்தபடியாக திரு ஜான் விருது இவருக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த ஊடகவியலாளருக்கான விருது இவர். சிறந்த மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர்த்துக்கு காசை வாங்காம ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து, அதுவும் இன்னைக்கு சர்க்கரை நோயாளிகள் பெருகி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான சேவை செய்து கொண்டிருக்கிறார். சிறந்த